இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதனுக்கு உடல் உள்ள ஆன்ம நலன்களை நிறைவாக பெற்று கொடுக்கிறது ஒரு உண்மையான நோன்பு. அதனால்தான் உலகிலுள்ள எல்லா மதங்களிலுமே இந்த நோன்பு என்பது மிகவும் இன்றியமையதாக இருக்கிறது. ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்விலே இந்த நோன்பு பல நன்மைகளை பெற்று தருவதாக இருந்தாலும் இரண்டை மட்டும் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். உண்மையான நோன்பு இருக்கிற பொழுது நம் உடலில் உள்ள பல நோய்கள் குணமாக துவங்குகிறது. அதனால்தான் விலங்குகள் கூட தன்னுடைய உடல்நிலை சரியில்லாத பொழுது அது உணவு எதையும் உண்பதில்லை. அதனால் அது உணவு உண்ணாமல் இருக்கிற காரணத்தினால் அதனுடைய செரிமான சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களும் குணம் பெறுகின்றன. இரண்டாவது, ஒரு மனிதனுடைய உடலிலே புற்றுநோய் செல்கள் எப்பொழுதுமே இருந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் அதை எப்போது அதிக வளர்ச்சி பெறுகின்றனவோ, எப்பொழுது அது கட்டிகளாக மாறுகின்றதோ, அப்பொழுதுதான் அது மனிதனுடைய உயிருக்கு ஆபத்தாக அமைகிறது. நாம் நோன்பு இருக்கிற பொழுது அந்த செல்களினுடைய வளர்ச்சி விகிதமானது குறைந்து நாம் புற்றுநோயிலிருந்தும் விடுபடக்கூடியதாக இருக்கிறது. இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளினுடைய நற்செய்தி வாசகத்தை நாம் வாசிக்க கேட்கிற பொழுது இயேசு இத்தகைய நோன்புக்கு எதிராக பேசுகிறார் என்று நம்மால் எண்ணக்கூடும். ஆனால் இயேசு நோன்பினுடைய மகத்துவத்தை, நோன்பினுடைய உட்பொருளை உணர்ந்தவராக இருக்கிறார். மத்தேயு எழுதிய நற்செய்தி 4ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். இயேசுவும் பாலைவனத்திலே 40 நாட்கள் அவர் நோன்பு இருக்கிறார். அடுத்தபடியாக அதே மத்தேயு நற்செய்தி 17ஆம் அதிகாரம் 21வது இறை வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அந்த பேய் பிடித்த சிறுவனை சீடர்களால் அந்த பேயை ஓட்ட இயலாதவாறு இத்தகைய பேய்கள் இறை வேண்டலினாலும் நோன்பினாலும் ஓட்டப்பட வேண்டியவை என்று சொல்லி நோன்பினை பற்றி தன்னுடைய சீடர்களுக்கும் மக்களுக்கும் எடுத்துரைக்கிறார். இன்றைய இறை வார்த்தை வழிபாடின் வழியாக, முக்கியமாக நற்செய்தி வாசகத்தின் வழியாக இறைமகன் இயேசு உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கக்கூடிய வாழ்வியல் பாடம், எந்த மனநிலையோடு எப்படி நான் நோன்பினை மேற்கொள்கிறேன்?
பல நேரங்களிலே நீங்களும் நானும் மேற்கொள்ளக்கூடிய நோன்பானது சடங்காச்சாரமாகவும் ஒரு வெளிப்படையான ஒரு அடையாளமாகவும் தான் மாறியிருக்கிறது. இன்றைய நாளினுடைய முதல் வாசகத்திலே எசாயா இறைவாக்கினர் ஒரு உண்மையான நோன்பு எப்படி இருக்க வேண்டும் என்று மிக அழகாக குறிப்பிடுகிறார். ஒரு நோன்பு எப்படி இருக்கக்கூடாது, ஒரு நோன்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை அவர் தெல்ல தெளிவாக பட்டியலிட்டு காட்டுகிறார். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, புனித அகுஸ்தினார் மிக அழகாக குறிப்பிடுவார், நீ உன்னுடைய உடலை வருத்தி நோன்பிருப்பதால் எத்தனை பேருக்கு வாழ்வு கிடைத்திருக்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் தவகாலத்தினுடைய திருநீற்று புதனுக்கு அடுத்ததாக வருகிற வெள்ளிக்கிழமையிலே நோன்பினை மேற்கொள்ள இருக்கிற உங்களையும் எங்களையும் பார்த்து கொடுக்கக்கூடிய ஒரு அழைப்பு, இன்று நீ உபவாசம் அல்லது ஒரு சந்தி இருப்பதால் எத்தனை ஏழைகளினுடைய அந்த பசி தீரப்போகிறது. நோன்பு என்று சொல்லி இன்று நான் உண்ண மாட்டேன் என்று அந்த உணவை தனியாக எடுத்து வைப்பது உண்மையான நோன்பு கிடையாது. மாறாக இன்று காலையில் நான் எடுத்துக்கொள்ள வேண்டியதை இல்லாதவரோடு பகிர்கிற பொழுதுதான் அந்த நோன்பு முழுமை பெறுகிறது. சிந்தித்து பார்ப்போம். உணவினை பகிர்தல் மட்டும் நோன்பு அல்ல, மாறாக உள்ளது அனைத்தையும் பகிர்வதல்ல உண்மையான நோன்பு. சிந்தித்து பார்ப்போம். இன்று நான் எதிலிருந்து நோன்பிருக்க போகிறேன்? அந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள், குறிப்பாக தொலைபேசியும் தொலைக்காட்சியினுடைய நேரத்தை குறைத்து நான் ஆண்டவனுடைய திருமுன்னிலையில் அமர்ந்து அவரோடு நான் பேச போகிறேனா? இறை வார்த்தையை எடுத்து வாசிக்க போகிறேனா? அல்லது நான் வீணாக செலவழிக்கிற நேரங்களை என்னுடைய சுற்றத்தில் உள்ள உறவுகளோடு அன்புறவு பேசிய நேரத்தை நான் இறைவனுக்காக கொடுக்க போகிறேனா என சிந்திப்போம். தொடர்கின்ற பலியிலே சரியான மனநிலையோடு சரியான புரிதலோடு அந்த நோன்பினை மேற்கொண்டு இறைவனுடைய அருளை நிறைவாக பெற்றுக்கொள்ள மன்றாடுவோம். ஆமேன்.